சிவகங்கை மாவட்டம் கிருங்காக்கோட்டை JK army brothers நடத்தும் முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு. Time start, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓஓ குட்டி அரவிந்த் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையாண்டிப்பட்டி கபாடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஒரு காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையாண்டிப்பட்டி அலெக்ஸ் அருண் கன்ஸ்ட்ரக்ஷன் 8வது வார்டு உறுப்பினர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
தேனா புதுக்கோட்டை
நேவி பிரதர்ஸ் அருண் அலெக்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போடாரம் சொல்கிறார்கள். Udaiyandipatti Alex Arun, Thena Pudukkottai navy brothers Arun Dinesh அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போடாரம் சொல்லப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓஓ குட்டி அரவிந்த் அவரது காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
கிருங்காக்கோட்டை அழகுநாச்சியம்மன் கோயில் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பாப்பாமடை கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை விழா குழுவின் சார்பாக விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கிருங்காமடை இஓ, பாப்பாமடை இஓ நிர்வாக அலுவலர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
கை தட்டுங்கள்.
தொழிலதிபர் விஜி சேம்பார் மானாமதுரை துபாய் காந்தி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மேலமங்கலம் விஏஓ அரவிந்த் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலை அடக்கிய தீர்வோம் என இக்கால வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் சவுந்தரராயம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா?
காளையர்களா?
காளையா?
நடந்து முடிந்த சுற்றில்
கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தம்பி கலை, தம்பி கலை, இங்க வாங்க.
கேபிஆர் மாடு கொண்டு வந்திருக்கிறேன்.
யாரு பேரு கலை?